Ranipet மாவட்டம் சோளிங்கர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகளின் குறைதீர்வு கூட்டம் வட்டாட்சியர் ராஜலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் சோளிங்கர் வட்டத்திற்கு உட்பட்ட விவசாயிகள் தங்களின் புகார் மனுக்களை வட்டாட்சியரிடம் அளித்தனர். தொடர்ந்து விவசாயிகள் தற்பொழுது நெல் சாகுபடி அதிக அளவில் செய்துள்ளனர். இன்னும் 10-20 நாட்களில் அறுவடைக்கு தயாராகிவிடும் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்தது. அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை அதிக அளவில் திறக்க வேண்டும். மழைக்காலம் என்பதால் ஏரி, குளம் பகுதிகளுக்கு நீர்வரத்து அதிகரிக்க நீர்வரத்து கால்வாய்களை தூர்வார வேண்டும். அடுத்த போகத்திற்கு சாகுபடி செய்வதற்கு ஏற்றாற்போல் விதை நெல், உரம் இருப்பு வைக்க முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டும். மா, பலா, புங்கை, மகிழம், கொய்யா உள்ளிட்ட மரக்கன்றுகள் வனத்துறையிடம் விவசாயிகள் பெற்று பயன்பெறலாம் என வனத்துறையினர் தெரிவித்தனர். கூட்டத்தில் அனைத்து துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.